வணக்கம் நண்பர்களே. சொல்லறிவோம் பகுதியில் இன்று ஒரு சொல்லை பார்ப்போம். அந்த சொல் கின். கின் என்ற சொல்லுக்கு பள்ளம் என்ற ஒரு பொருளை உடையது. கின் என்பது உண்மையில் தோண்டுதலாகிய கிண்டுதல் என்ற வினைச்சொல்லுடைய அடிப்படையில் தான் வருது. அது தோண்டுதலால் பள்ளம் உருவாவதால் அது பள்ளத்தின் குறியீடாகவும் அந்த சொல் மாறுகிறது. கின் என்றால் பள்ளம் அல்லது தோண்டுதல். கிண்ணி, கிண்ணம் அப்படி சொல்கிறோம். கிண்டி தாழ்வான பகுதி. கிண்டி என்றால் தாழ்வான பகுதி. அந்த பொருளை பாத்திரத்தில் உள்ள பொருளை கிண்டுன்னு சொல்லும்போது நீங்கள் பள்ளமான வாணலியில் வைத்து கிண்டுகிறது தான் நம்ம சொல்ல முடியும். கிண்டுதல் கிண்டுதல் என்று சொல்கிறோம். அந்த இடத்துல சரியாகவே அதனுடைய பொருள் நமக்கு விளங்குகிறது. கிண்டுதல் என்றால் தோண்டுதல் என்று. கிண்டி தோண்டி அறுத்து எடுப்பதனால் கின் அரு கிணறு. கிண்டுவது அங்கே இருக்கிற மண்களை அறுத்து அப்புறப்படுத்துவதனால் கிணறு. எனவே கின் என்ற சொல் தாழ்வு என்கிற பள்ளத்தை குறியீடாக குறித்தாலும் தோண்டுதல் என்ற வினைச்சொல்லின் அடிப்படையில் இருக்கிறது. கின், கிணறு, கிண்ணி, கிண்டி இப்படி நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது, அதே போல் கிங்கினி, கின் அதுவும் பள்ளமான ஒரு பகுதி தான். கினி என்கிற ஓசையை உருவாக்குவதால் கிங்கினி. அந்த கருவி அதனுடைய பள்ளத்தினுடைய அடையாளத்தை சொல்லி அதனுடைய ஓசையை அடையாளம் சொல்லி கிங்கினி என்று சொல்லும். கிங்கினி கிங்கினி என வரும் மாதா கோயில் மணி ஓசை என்று கூட நீங்கள் பாட்டு கேட்பீங்க. எனவே கிண்ணி என்ற சொல் தோன்றுதல் என்ற அடிப்படை சொல்லாக, கிண்டுதல் என்ற அடிப்படை சொல்லாக இருக்கிறது. அதே போல் அது பள்ளத்தையான பகுதியை குறிப்பதனால் இப்போ கிண்டி என்று சொல்கிறோம். எனவே இதன் மூலம் இந்த சொல்லிலிருந்து ஒரு புதிய செய்தியை நாம் தெரிந்து கொள்வோம். இப்படி இது போல் இதிலிருந்து இன்னும் பல்வேறு சொற்கள் இருக்கலாம். அது உங்கள் நினைவுக்கு வந்தால் நீங்கள் அதை பின்னூட்டத்தில் பதிவு செய்யுங்கள். வேறு ஏதேனும் சொற்கள் உங்களுக்கு விவரம் தேவை என்றாலும் சொல்லுங்கள். அதை நான் விளக்கப்படுத்த தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.